ஐயோ, ஓடியாடா ஓடியாடா, நான் பொய்யாத பொய்யா.
மாடியே மாடியே.
அவன் வரானா, அந்த பாடு வரானாப்பா. ஐயோ
ஐயோ, இவன் ஜோடி மாணிக்கமோ.
ஐயோ, பாட்டு பாடுறாங்கடி.
உனக்கு கிளம்பிடுச்சா?
இவள் தோகை மயிலோ
ஐயா
மயிலோ. ஐயோ, இது தங்கமோ.
ஐயோ, பாட்டு பாடுறாங்கடி.
என் கணவனோ அம்மா என் நெஞ்ச விட்டகலாதே.
ஆம்பளை மாதிரி பாடுறாங்கடி அப்படியே.
அடியா குஞ்ச விட்டாங்களா? அத
இவள் கொஞ்சம் கிளியோ.
என் குஞ்ச கடியோ
அடி கொஞ்சம் கிளியோ.
விசில் அடிக்கிறான்பா.
ஐயோ, விசில் அடிக்கிறாங்கடி மாமா.
மலே, ஐயோ, ஆதியில் நான் செய்தேன். ஐயோ, மரியாதை
எல்லாருக்கும் நாலு இழப்பம் பழுது.
பசுமாடு தெரியல. இந்த பயிர் எதிர்வர எனக்கு நான் ஏற்றாலும்.
அறுவையர் எதிரரே அதே சந்தாலும்.
ஆமா, பதுமஞ்ச வேலைகள் பார்க்க வேண்டும்.
ஐயோ
அது பதுமஞ்ச வேலைகள் பார்க்க வேண்டும். அது முதல்ல ஒய்யாரி உன் திறந்து அந்த குணமாக பேசுகிறவங்கள் ஐயோ உதவி செய்வதும் கடமையோ.
ஐயோ, பாட்டு பாடுறாங்கடி.
ஐயா அங்க போடி.
ஐயோ ஐயோ,
பட்டு பட்டு ஆச்சு, அடுத்தாலும் ரெடி ஆகுறேன் பாரு.
என்னது? ஐயோ,
ஏங்க என்ன இந்த வேலை பேர் பார்த்துக்கிறீங்க?
ஏய்,
கூத்து கூத்து பார்த்தா ஏதோ வீட்டுக்கு போகிறதா எல்லாரும்.
மூஞ்சில குத்துவான் காரி மூஞ்ச போட்டா.
ம் இங்கே இருந்தீங்க.
எங்களுக்குள்ள 1000 செய்வான், எப்படி வேணா செய்வான். என்னடா
ம் சரி. அந்த ஆள் தண்ணியை கீழ், அந்த ஆளை தண்ணியை கூட குடிக்க விட மாட்டேன்.
மயலாகினேன். மாதே மாதே உன்னேல் மையலாகினேன். மாதே மாதே உன்னேல் மையலாகினேன்.
ஒரு ஆளை பார்த்து ஐயோ, இது நியாயமா? உனக்கே நியாயமா?
ஆமாம் ஆமாம் பாப்பா, மூத்திரம் பையம்மா ஏதாவது கேட்குறாரு பாரு.
இல்ல அப்ப சொன்ன மாதிரி அப்படித்தானே கேக்குறான் அந்த ஆளு. ஒரு ஆம்பளை பொறுத்து ஒரு பொம்பளை மேல இப்படி ஆசை வைக்கிற நியாயமா இது? ஐயா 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 ஐயா,
என்னால தாங்க முடியல அம்மா.
அப்போ கவுரு கட்டி அறுத்துரு.
நான் இம்ம நாளா கேட்டு நீ வரமாட்டேன், இப்ப என்னமோ வாங்குறேன். யார் ஐயா எந்த ஊர்? ஐயா
யாரையா எந்த ஊர்?
ஐயா யார் ஐயா எந்த ஊர்? சங்கீத வாசமோ சங்கீத வாசமோ ஐயா, இது உனக்கே நியாயமாக்குதா? ஏன்னா ஒரு ஆணா பிறந்துட்டா பெண்ணை பார்த்து இவ்வளோ ஆசைப்படக்கூடாது. அந்த பொண்ணு யாரு என்ன ஊரு கேட்டு தெரிஞ்சு. ஐயா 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 ஐயா, என்ன மேல கை
ஐயோ ஐயோ, என்ன வாங்குறாடா அப்பா.
ஏங்க அப்பாங்கிறாரு பாண்டு மகாராஜா, அவருக்கு திரவியம் கொண்டு வர நம்ம கிளம்பணும், வா போகலாம்.
வச்சுதான் இருக்கிறாரு.
சரி, உங்க நந்தி என்ன பண்றது?
அவர் அப்பா சொர்க்கம் சேர்த்துல அப்புறம் என்னதான் கூப்பிட்றாரு.
இங்க வா. மறந்துட்டு போச்சா நானு.
ஆமாங்க, அப்பா பாண்டு மகாராஜாங்கிறான் பாருங்க, அவர் இறந்து அவர் அதனால தாங்க உங்களை கேட்க வந்தேன்.
சொல்லு சொல்லு. ஆமா, சொர்க்கம் சேரணும், அதனால திரவியம் கொண்டு வரணும்.
திரவியம் திருட்டு போனோம், கிளம்பலாம் வாங்க போவோம். ஆமாம் வா கிளம்புவோம்.
கம்மி ஓடு.
பையன்.
போ அப்படி.
ஐயோ, என் மேல இவங்க ஆசைப்படுறாங்கடி.
அவன் சொர்க்கம் போனா என்ன,
போடா.
அப்பாவா?
அவன் சொர்க்கம் போவாத நரகத்திலே அவன் கடந்தா என்ன, இங்க சொர்க்கம் வருமான பையோ.
ஐயா.
இந்த பெண்ணு வந்த நேரம் எனக்கு
ஆ ம் தென்றல் வீசுதே, தென்றல் வீசுதே.
ஏங்க கொஞ்சம் கூட உனக்கு நியாயமா இருக்குதா தெரியுதா?
ஏன் மலை
ஒரு பொண்ணை பார்த்து அக்கா தங்கச்சா பார்க்கணும் முத முத. அது மாதிரி பார்த்து தான் ஆசைப்படுறாங்களா?
சத்தியமா நான் கல்யாணம் ஆகல, இல்லைன்னா பார்த்துருப்பேன் நான்.
ஐயோ, உங்களை பார்க்கும்போது எனக்கு ஆசையா தான் இருக்கு.
இல்லை சத்தியமா எனக்கு கல்யாணமே எனக்கு ஆனது கிடையாது.
சத்தியமாவா? அப்ப ராணிக்கு போன் பண்ண வேண்டியதுதான்.
சத்தியமா கூட ஏமாந்து சும்மா காட்டி அது எப்படின்னா அவளை ஏமாத்தி அவளை டிமலக்கா.
ஆ ஆ ஆ புள்ள கொடுத்துட்டு கிளம்பிலான்னுக்கிறேன்.
அது மித்தம் சொல்லிட்டு போகிற அவகிட்ட.
நான் ராணிக்கெல்லாம் ஃபோன் பண்ண மாட்டேன். ஏற்கனவே ஒருத்தன் பண்ணிட்டான்.
ஹலோ ராணி, ஆ இதோ பேசுகிறேன், நான் வீட்டில் பேசுகிறேன்.
அவங்க இருக்காங்க.
என்ன அழகா கூப்பிட்றாங்க ராணி உன் பேரு.
ஏய் ஏய் ஏ பொய்யாதே, இந்த கும்பல உன்னை துப்பாதாலும் ஒரு ஆள் கிடையாது போலுங்க.
அதாடி அம்மா, அதாடி அம்மா, அடி என் தங்கம், அடி என் மௌனு, அடி என் பட்டு, அடி என் செல்லம், அடி உன் குஞ்சு, உன் குஞ்சியா?
அடியா அடியா பட்டு, அடியா செல்லம், அடியா குஞ்சு. நான் அந்த மாதிரி கொஞ்சு.
உன்னை பார்த்து விற்பாடு எனக்கு எந்த வேற ஆசையே கிடையாது.
எனக்கும் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம், எனக்கு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி தெரியுமா தெரியுது?
ஆமா. ம் எப்படி?
பொல்லாத மன்மதானா பொல்லாத மன்மதானா
அப்படியா?
கிளு கிளு கிளு.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அசிங்க மஞ்சள் வச்சுக்கிறா.
ஐயோ ஐயோ.
நான் ஒத்துக்கிறேன்.
அது உன் கொங்காய் சுமந்து சுமந்து ஆடி கொங்காய் சுமந்து சுமந்து குங்குமமேனி குணத்தை கடிக்குதே, குணத்தை கடிக்குதே, அது திங்கள் முகத்தில் ரசம் ஜொலிக்குது, அது திங்கள் முகத்தில் ரசம் ஜொலிக்குதே, அதை சென்று விளையாட சித்தம் துடிக்குதே, சென்று விளையாட சித்தம் துடிக்குதே, அது சேராத கிட்ட வாராதோ,
ஐயா
சேராத கிட்ட வாராதோ,
ஐயா
வாராயோ அம்மாடா.
ஐயோ, வந்து ஆசைப்பட்டுட்டீங்க. எனக்கு உங்களை பார்க்க ஆசையா தான் இருக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயா ஐயா ஐயா, கை வச்ச கை எடுக்க மாட்டேன் போடுது.
உரா மண்ணுங்கிறப்ப அவளை
ஆ போய் அது பொண்டாட்டி ஃபோன் பண்றேன்.
மண்ணாபுரம் போ, கல்யாணம் ஆனால் தான் பண்ணுவான்.
ஆ நான் ஐயோ,
ஐயோ
எப்போ எப்போங்கிறான், நீ வேற காட்டி கிடக்குற அந்த ஆள்கிட்ட.
இல்ல எனக்கு உங்க மேல ஆசை தான் இருக்குது.
அப்புறம் என்ன, வா உள்ள போங்க.
இருந்தா வாயா, ஒரு ஊர் பேர் சொல்லாத ஒரு ஊ வந்துட்டு போயிடுவாரு.
ஏன் என்ன
அப்புறம் யார் வச்சு லோல் போறது தாத்தா?
என்ன இல்லை இப்படி தான் புடவைலாம் இப்படி தான் கட்டுறதா?
வேற எப்படி கட்டுறது?
ஐயா ஐயா எப்பா
ஐயோ, இரு வரேன்.
என்னடா?
டேய், அந்த ஆளுக்கு நான் காக்கா வலிப்பு வருது.
பார்க்காத பொருளை பார்த்த மாதிரி. அது எனக்கு அப்படியே திடீர்னு ஒரு மாதிரி ஆகி போச்சு.
நீ ஏன் பார்க்கல ராணிக்கிட்ட?
உரகம் சொல்லாரா பையா டேய்.
ஏ, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ஆமா ஆமா.
இது எங்க போறா?
பொண்ணு படி இல்லையாடா, என்ன பண்ணுவேன்?
கல்லு தூக்கி, நல்லா பெரிய கல்லா தூக்கி வை படியும்.
நாடு சமபுரத்தை நாடு சோழாரிக்காடு நகரத்துல இருக்கும் அதானம்மா? சோழாரிக்காடு இருக்கும் வஜ்ரவேல்.
ஆமா.
சாந்தி, வஜ்ரவேல் சாந்தி சொல்றேன்.
சாந்தி.
இத பகவானுக்காக 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
சரி.
அதே போன்று ஆறு தாய்க்குலமாகப்பட்டது.
ஆமா.
தனலட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்மனானது இதை மோகினிக்காக 100 ரூபாய் கொடுத்திருக்காரு.
சரி.
காசு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் பகவான் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு அவங்களை வாழ வைக்க வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்வது சுதேசி.
அப்ப காசு கொடுக்குறா நோயோட அலைய விடுத்தானா?
மாமா, எனக்கும் உன் மேல ஆசைதான்.
என்ன மணி வச்சுக்கிற?
ஐயையோ, அது உள்ள கை விட்டு பாக்குறாங்களா? கொஞ்சம் கூட புத்தியே இல்லை உனக்கு. நான் என்ன சொல்றேன்?
மாமா வச்சேன்.
நீ யாரு? உன் பேர் என்ன?
ஆமா.
ஏன்னா நீ பாட்டு வந்து லோல் பட்டு நீ போயிட்டு நாளைக்கு யார் புள்ளி வச்சு லோல் பாரு. நீ யாரு, உன் பேர் என்னன்னு சொல்லிட்டுன்னா அப்புறம் கூட சீக்கிரம் இப்பயே.
அப்புறம் ஐயோ, ஐயோ, ஐயோ. இந்திராவர் பட்டம் தாண்டு கொண்டு வர முடியான பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்த பிள்ளைகளும் நாங்க 5 பேர்.
அடடா. குந்தமா தேவிக்கும் பிறந்த பிள்ளைகள். ஓ.
அந்த 5 பேர்ல ஆண்களில் அழகனா இருக்க முடியான என்னுடைய பேரோ அர்ஜுன பெருமான், அர்ஜுன பெருமான், அர்ஜுன பெருமான்.
ஆமா. பேரோ? ஐயோ, உங்களை தான் ரொம்ப நாளா தேடி கிடந்தேன் நானு.
மாட்டிக்கிச்சு. ஐயோ ஐயோ, புள்ளைய கலைக்கிறான், புள்ளைய கலைக்கிறான், புள்ளைய கலைக்கிறான்.
பேமானியா. புள்ள அங்கேயே வச்சுக்கிறான், நம்ம கழிச்சிட்டு
நான் என்ன சொல்றேன்? நான் யாருன்னு கேட்டீங்களா?
நீ யாருமா?
இந்த வனத்திலே சுத்தி தெரியுமானே பெண்ணு நான்.
போடு, ஐயோ, பூரா ஆம்பளை உட்காந்துக்கிறோம் பாரு, பாப்பானு.
ஐயா.
பூரா பேர் ஆம்பளை. ஆமா.
ஆமா, அவரு பொட்ட அவரு.
யாரும் பேமானி. சரி, போடு. நானும் ஆம்பளை தான்டா.
ஆமா தரா, சரி, சரி.
இருக்க முடியாதா? இந்த வனத்திலே சுத்தி தெரியுமானே நான் ஒரு பெண்ணு, என் பேரோ வனமாதுன்னு சொல்லுவாங்க.
அடா, உனக்கு ஆது பாதி கிடையாது.
அதை விட யாரும் அண்ணன் தம்பி கிடையாது.
அண்ணன் தம்பி கிடையாது.
அண்ணன் தம்பி யாரும் கிடையாது.
இனிமேல் பட்டு நாங்க தான் உனக்கு. கடைசி வரைக்கும் எல்லாமே நான் தான்.
அதனால ஏன்னா எனக்கு ஆண் துணை நீங்க மட்டும் தான் இருக்கிறீங்க.
ஆமா, ஆமா.
எனக்கு இருக்க முடியாது. ஐயா, ஐயா, ஐயா.
ஆ, ஆ.
என்ன கையை மேல வச்சுருந்தா பேசுவியா?
ஆமா, கொஞ்சம் கதகதப்பா இருக்கணும் இல்லையா அப்புறம்?
யாரு ராணி? அவங்க ராணியா பேசுதா? இங்க சூளாரி காட்டுல ஒரு பொண்ணை வச்சுக்கிறாருமா வீட்டுக்காரன்.
சரி, சரி, பேமானி, கம்முடா, பேமானி.
என்னடா அதுக்கு மாட்டி விடுற?
அதனால் வேண்டி. அதனால.
ஆமா. இப்ப நீ
என் மாதிரி கெந்த.
இருக்க முடியாதா? எனக்கு கூட மாதிரி யாரும் ஆம்பளை கிடையாது.
வேலை செய்யறதுக்கு.
எனக்கு வேலை செய்யறதுக்கு நீங்க நான் சொல்ற வேலையெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா.
இனிமேல் கொண்டு.
ஆமா.
நான் தான் உனக்கு எல்லா வேலையும் செய்வேன்.
ஆமா, சொல்ற வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த பாரு, அப்பயும் பிரேக்கெல்லாம் லாரியா வருதா?
என்ன வேலை செய்யணும்?
ஏன் இருக்க முடியாது, சேலை துணிலாம் துவைச்சு போடணும்.
சரி, தண்ணி மொண்டாரணுமா?
தண்ணி மொண்டாரணும்.
சரி.
கெந்த சேங்க.
ஆமா.
ஆமா.
கெந்த சே.
தண்ணி மொண்டா.
முண்டா, தண்ணி, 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 தண்ணி.
சீக்கிரம்.
நடியம்மா, நடியம்மா, சாப்பிடுறியம்மா?
எல்லாம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாரு அந்த ஆம்பளைய. இப்ப எல்லா வேலையும் செய்வாங்க. இதுக்கப்புறம் பாரு.
தண்ணி குடிச்சிட்டியா? போ, உள்ள போமா.
அதுக்குள்ளே வா, இரு, அவசரப்படாத, பறக்கிற ஆளு.
ஓடு, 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 ஓடுறா. அந்த குடி, குடி. முறையேறாத அளவுக்கு இந்த ஊருக்கு ஏம்மா.
அப்படியோட மேல கை வச்சு கை வச்சது எனக்கே போற ஏறிதுடா.
ஐயோ.
மாமா, தண்ணி மண்ணாந்து கொடுத்துட்டியா?
ஆமாடா.
எனக்கு துணியெல்லாம் துவைச்சு, சேலை துவைச்சு தரணும்.
பொம்பளை கட்டி இந்த சேலைய யாரு?
துவைச்சு தரணும் எனக்கு. அப்புறம் நீ தான் துவைக்கணும். அப்படின்னா இது கிடையாது.
ஆமா.
இங்க பாரு.
எனக்கு கடைசி வரையுமே அது எனக்கு தேவையில்லை.
ஏன்?
ஆமா, நான் அந்த சேலையை நான் துவைச்சு தரேன். இந்த வரேன். அச்சரிக்கை போறேன். வீடியோ எடுக்கிறேன்.
நம்ம தான் துவைச்சு பாரு. உன் சேலையா?
துவைச்சு தரணும்.
அப்படி இல்லை, துவைப்பேன்.
ஆமா.
யாராவது பார்த்துட்டானா?
ஆனா யாரு பார்க்க போறா? இந்த காட்டுல நீ நானும் மட்டும் தான் இருக்கிறோம்.
ஆமா.
யாரு பார்க்க போறா?
எனக்கு எதிராளி ஒரு ஆள் இருக்கிறான்.
யாரு?
அவன் எப்படினாலும் அவன் கண்ணில் பார்த்துட்டானா, அது அசிங்கமா போயிடும்.
ஆமா. அவன் பார்க்க மாட்டான். நீ என் பேரை சொல்லி மட்டும் துவைச்சு பாரு.
எடுத்தா, எடுத்தா. அந்த பையன் திருட்டு பையன் பகவான் என்ன வந்து போறான்.
ஐயா, வந்துட்டான், வந்துட்டான். இல்ல, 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 ஆள் யாரும் இல்லைன்ற.
வந்துட்டான்ற, அப்புறம் இல்லைன்ற.
இல்ல, வர்ற வர பார்க்கறான்னா.
ஏதாவது ஒண்ணு சொல்லு.
இந்தாங்க. என் பேரை சொல்லி துவைச்சு பாருங்க.
ஓ, எப்பா. ஒரே மூத்திர கவுள் அடிக்குது.
அது சொட்டு மூத்திரமா இருக்கும்.
இந்த தை மாசம் துவைச்சது தான் அது.
இந்த தை மாதம். இதால அப்புறம் எப்ப துவைக்குது?
அடுத்த தை.
ஓ. சேலை துவைக்குமாப்பா?
ஆ, துவைங்க.
இந்த சேலை துவைச்சாதான்.
ஆமா, துவைச்சாதான்.
எனக்கு சம்மதம்.
அப்புறம் சீக்கிரம், என்னால முடியல.
சொல்லுப்பா. ஏய்.
இல்ல, இல்ல, ஆள் இல்ல.
பையன் பகவான் என்ன வந்துட்டு போறாங்க.
நானே ரெடி ஆயிட்ட போடையெல்லாம் அவுத்துட்டு இன்னும் என்ன நேரம் ஆகுது? சீக்கிரம் மாமா.
என் காலை கதி இதுவோ.
பேசுறது கேட்கணும். ஏற்கனவே ராணிக்கு இந்த வேலை தான் பார்த்துருந்தானா? நல்லா துவைக்கிறாயா? ஐயோ.
அப்பா. துவைக்கிறது பத்தி ஒன்றும் பெருசு இல்லை.
ஆ.
இந்த எடை பையன் வந்து என்ன பார்த்துருவானோ என்னமோ தான் ஐயோ
ஐயா வந்துட்டா. இல்லை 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 இல்லை, ஏங்க அந்த ஆளை போட்டு துவச்சியா?
அதான் அவரை பயமுறுத்துறாரு. ஆளை போடலையா?
ஆளை தான் போடல போலுங்க.
இல்லை போட்டு.
ஏ அந்த கரை அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது, வாசனை மாறிச்சு.
இல்லை இல்லை, அந்த வாசனை பூரா மாறி போச்சுடா. வேர்வா வாசனையே கிடையாது.
ஆஹா,
அது மூந்து வரான் பாரு, பயங்கரமா இருக்குதா?
ஆ பயங்கரம், ஒரே சென்ட்டு வாசனை அடிக்குது.
ஆ ஆ,
வால்புல் போட்டுக்கிறீங்களா?
என்னது
இந்த சென்ட்டு போட்டுக்கிறீங்களா?
சென்ட்டு சென்ட்டு வாசனை வாசனை வாசனை.
உண்மை துவைக்கிறா?
ஆமாடா, முடிஞ்சு போச்சா?
நான் எப்ப குளிச்சுட்டு வந்தேன் வேலைக்கு?
இந்த பேர் சேலை கட்டிக்க, இந்த சேலை கட்டிக்கோ. இப்போ இனிமே வாசனை வருது பாரு.
ஆ பரவாயில்லடி.
ஆ, உள்ள போமா?
ஆம்பளை துவை
வா வா வா.
உனக்கு கொஞ்சம் புத்தி வச்சு நான் பாரு உனக்கு.
ஏன்
இல்ல சேலை மட்டும் துவைச்சா போதுமா?
அப்புறம் என்ன?
அப்புறம் இன்னும் மற்ற சமாச்சாரம்லாம் இருக்குது.
அப்புறம் என்ன துவைக்கணும்?
சேலை துவைச்சிட்டா அப்புறம் போதுமா?
சேலை தான் துவைக்க சொன்னேன்.
சேலை மட்டுமா கட்டையில பொம்பளை? ஐயா ஐயா, ஆ சேலைக்கு உள்ள பா.
அப்புறம் எல்லாம் தான் கட்டுவாங்க. இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். அந்த ஆமா, அடியான் தாங்க அடியான் பவுனு.
ஐயோ ஐயோ ஐயோ,
கொஞ்சம் உன்னால எம்மா முடியுமா கொஞ்சம்.
இப்ப சேலையை துவைச்சிட்டீங்க.
ஏங்க மறந்துட்டான்.
சேலை கட்டுறது
அப்பாங்கிறாரு பாண்டு மகாராஜா, அவர் சொர்க்கம் சேரணும்.
பொய்யாது முகத்துல,
அட கண்ணு,
அந்த தெருவு ஏத்தார போகணுமே, போகலாமா? போயிருந்தா நல்லா இருக்கும்.
பொய்யாது முகத்துல,
அவன் சொர்க்கம் போனா என்ன? அப்புறம் அவன் சொர்க்கம் போவாத இருந்தா என்ன?
ஆ ஆ, இது
அட கண்ணூர்னு பொண்ணு பையா, இந்த சொர்க்கம் வருமாடா?
பொய்யாது முகத்துல.
பொம்னாடி சொர்க்கம் வருமாடா? கம்மியாட்டி ஓடுறாப்புல பேமணி.
என்ன துப்புறேன்யா? கம்னாடி போனேன்.
அப்புறம் என்ன?
இப்ப சேலை துவைச்சிட்ட, சேலை கட்டுறது முக்கியமா?
ஆமா,
பாவாடை தேவைப்படும்.
பாவாடை பொம்பளை கட்டிக்கிற பாவாடையா?
அந்த பாவாடை துவைக்கணும். ஆமா, இப்ப துவைக்கிறியா இல்லையா? இல்ல நான் போயிடுவேன் இப்பயா.
ஐயோ இரு
ஆ சீக்கிரம்.
இரு,
ஆ
ஆ
அதுங்காட்டி அவசரப்படுற இரு.
ஆ ஆ பாவாடை.
ஏம்மா நான் பாவாடை தானே நான் துவைக்கிறேண்ணா.
ஐயோ மாமா எங்க போற?
ஏய், அப்ப நான் எதுக்கு?
அந்த கருப்பு சட்டை மாமா மேல தான் ஆசை.
இதாச்சு.
எங்க போறா? நேரம் அவங்ககிட்ட சொல்லி நான் கூட துவைச்சு கொடுத்துருப்பான்.
சரி கொண்டா கொண்டா, பொம்னாட்டி வருவாளா?
சீக்கிரம் பாவாடை.
சொல்லு பாப்போம்.
இந்த மாமா
பாவாடை துவைச்சா என்ன, எது துவைச்சாரு? பொம்னாட்டி வர மாட்டா.
இந்தா, சீக்கிரம் துவைச்சு கூடாத.
வரேன் இரு, வரேன் இரு.
ஐயா வேற என்ன இருக்குது அதெல்லாம் தேடி பாருங்க.
இல்லை அது என்ன காசு கீசு தானே பார்க்குறாப்புல.
பாவாடை காசு வச்சுக்கிறான்.
ஐயோ ஐயோ, என்ன இந்த இங்கேயே அம்மா வாசனை வருதே?
டேய்,
அங்க வந்துருச்சா?
அது இப்பதான் 2023 துவைச்சது.
ஒரு வருஷமா இப்போ துவைக்கலையா? என்ன கை அம்மா அகலமாக உள்ளே போகுதா?
எப்ப எடுத்த பாவாடையோ
இப்பதான் துவைச்சது போன பாரத கூத்தாடும் போது.
ஒரே எரிப்பு வாசனை வருதுடா.
அப்படியே அடிக்குதா? சரி விடு, ரவோட மூத்திரம் போயிருக்கான்.
சீக்கிரம் துவைச்சு கொடு மாமா, இல்ல மத்தல கரெக்டா போயிடுவான்.
அது இரு,
என்ன மாமா?
அவர் எப்போ எப்போ தாங்கிறாரு.
என்ன ஆச்சு உனக்கு இன்னைக்கு? உனக்கு என்ன ஆச்சு உனக்கு இன்னைக்கு?
என்ன ஐயா பாருங்க அக்கா.
என்ன
என்னடா ஐயா ஐயா தக்காளி முழுசா கூத்து பார்க்க மாட்டேன்.
அப்ப அந்த சேலை துவைக்கணும்.
சீக்கிரம்.
வந்தாரு.
ஐயா வர வரோம், ஐயா வர வர வரோம். இல்லை, யாரும் வரலங்க.
இல்ல, யார் வரான்னு பாக்குறட்டியா?
பா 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 பா.
வண்ணா கூட இந்த மாதிரி துணி துவைக்க மாட்டான்.
ஏமா நீ என்னை ஏன்டா அசிங்கப்படுத்துற? பாருங்க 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 பாரு.
யாரு மாமா? வா, பொம்பளை கூட கெட்டாத உங்க கூட துணி துவைக்கிறதுக்கு.
ஆ, ஐயா வம்பாக்குதே.
அதுல இது பாவாடை வாசம்.
என்னென்ன ராணிக்கிட்ட அதே வேலை தான்.
நான் எனக்கு அதே வேலை தானே வீட்டில்.
இதோட இது அடுத்த வருஷம் தான் துவைப்பேன் நானு.
ஆ பாம்பு தேய்க்கிறது அப்புறம்.
ஆ ஆ ஆ வா.
ஆ உள்ளே போமா. வா வா.
இரு, அதங்காட்டி அவசரம் என்ன உனக்கு? என்னமோ சொன்னாங்களே, சாப்ப ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுத்தவன்.
தாங்க முடியலையம்மா.
தாங்க முடியலன்னா கவுரு கட்டி தொங்க விடு.
என்னது?
எது தாங்க?
சேலை துவைச்சு கொடுத்துட பாவாடை துவைச்சியா?
ஆமாம்,
அதுக்கு மேல முக்கியமான சமாச்சாரம் அதை கேட்டியா?
அப்புறம் முக்கியமான பொருள் தான் பாவாடை.
அதை விட முக்கியமா உனக்கு ஒரு பொம்பளை சமாச்சாரம்னே தெரியல உனக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ.
எங்க மாமா கேட்டுப்பாரு, உனக்கு பொம்பளை சமாச்சாரமும் உனக்கு தெரியல.
உனக்கு மாமா ஒரு ஆள் இருக்கிறாரா?
அப்படின்னு இல்ல.
இப்போதான் புதுசாக நிறைய துவைக்க ஆரம்பிச்சாரு இப்போதான் அவரு.
நான் என்ன சொல்றேன், முக்கியமான சமாச்சாரம் இனிமேதான்.
யூடியூப்ல போட்டுற வேண்டியதுதான்.
அதை துவைச்சு கொடுத்தீங்கன்னா இப்பயே இல்லைன்னா அவர் கூட போயிடுவேன் நான்.
ஆமாம், அப்புறம் ஆ சந்தோஷம். ஆ ரொம்ப தான் போயிட்டு வர.
ஆ ஆ
ஆ சரி, எடுத்தா அந்த பொருள் எடுத்தா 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 எடுத்தா.
சொன்ன உடனே ஆனா நீ பார்த்துட்டு கஷ்டப்படக்கூடாது.
ம், நான் ஏன் கஷ்டப்படுறேன்?
சொன்ன உடனே துவைச்சு தரணும்.
என்ன மாத்தம் தோச்சுண்ணே, அப்புறம் அந்த பொருளை துவைக்க மாட்டேன்.
ஆ இந்தா இந்தா துவைச்சு கொடு.
கொண்டா கொண்டா டோயப்பா, இந்த துணியை என்ன துவைக்க முடியாது. என்ன என்ன கைப்பை இருக்குது?
துவைக்கிறே இல்லையா? அது என்னது அது?
இல்லைங்க, அதுக்கு பேர் தான் நாய்க்குட்டி.
மார்க்கெட்டு போறது ஒரு பக்கம் காய்கறி.
வா, இதை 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 எடுத்துட்டு கடை தெருக்கு போகலாங்க.
மாட்டிக்கின்னு
ஏங்க, ஒரு பக்கம் 1 கிலோ தக்காளி, 1 கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வரலாம் ரெண்டு பக்கமும்.
இது இல்லையா? இதை ஒரு மாதிரி ஏண்டி யாரும் ஒரு ஆம்பளை துவைக்க சொல்லுவாங்க?
துவைக்கிறே இல்லையா? எல்லாம் அவரான போயிடும் மாமா.
போயிட்டு போறேன் போயிட்டு போறேன். ஏன் துவைப்பேன் எனக்கு ஏன்னா அந்த பகவான்
அதெல்லாம் யாரும் கிடையாது, துவைங்க சீக்கிரம்.
மெய்யாலுமா?
கார்கார மாமா.
ஆ
ஏய், எங்க போறாங்க?
ஒருத்தனை விட மாட்டாடா அது. ரைட், அவர்கிட்ட காட்டு போ.
சீக்கிரம் மாமா.
ஆ சரி, அதுதான். ஆமாம், முந்தி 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 விநாயகர்.
ஆயா தாயே. அதெல்லாம் வந்தாலே புடவை சேலை விட இது நல்லா வாசனை துவைக்கிறாங்க.
அது எனக்கு முக்கியமான பொருள் பாய் கேப்பா.
ஏய்,
ரொம்ப முக்கியமான பொருள் அது முந்தி முந்தி விநாயகர்.
பாட்டு போச்சியா?
அப்ப எந்த தலைவிதியோ
இல்லை இல்லை, வரல வரல வரல. ஆமாம், எப்பயுமே கரையாத சோப்பு. என்னம்மா எப்படி சொல்லு?
சீக்கிரம் அப்பா காட்டின போடுவேன்.
ஆச்சு ஆச்சு. இங்கே போட போற.
அப்புறம் என்ன பண்ண? நீ ஒரு ஆம்பளை தாங்கிறா.
ஐயோ பூரா ஆம்பளைங்கிற உட்காந்துருக்காங்க பாரு.
சரி வேணாமா?
ஆ உள்ள போய் போட்டுவோம்.
சரி மாமா.
இதே அப்புறம் அது அது ஆங்கல் கூட அப்புறம் மூடலாம் வா.
இது இன்னும் வேலை எல்லாம் இருக்குது இன்னும்.
அப்புறம் என்ன இது?
பின்ன பொம்பளை சமாதானம் அம்மா சாதாரண விஷயமா?
என் வீட்டில் கூடம்மா, என் வீட்டில் கூட நான்
நீங்க பாட்டு வருவீங்க பொம்பளை ஊ வேண்டாம்.
ஏங்க அப்பா சொர்க்கம் சேரணும் திரும்பியும்.
எட்டி வச்சா சேரோட சாஞ்சிருவேன் அவனை.
சரி வேணாம் விடு.
அவன் சொர்க்கம் போனா என்ன போகட்டேன் நமக்கு என்ன?
சரி ஓகே.
ஆ
பொம்பளை சமாச்சாரம் அவ்வளோ சாதாரணமாக விட்டு போயிடு நீ.
ஆமாம். ஆ இல்லை நான் அப்புறம் போக மாட்டேன்.
சேலை துணிலாம் துவைச்சிட்டியா?
ஆ சொல்லிட்டேன்.
அதுதான் வாட்டர் நல்லா சரி.
அப்புறம் என்ன?
அப்பதான் என் சூத்து தருவேன்.
ஆ ஏன்?
கொஞ்சம் கூட புத்தி இல்லை உனக்கு. நான் என்ன சொல்றேன், எல்லா துணியும் துவைச்சிட்டேன், எல்லாமே பண்ணிட்டீங்களா?
ம் ம் ஆமாம்.
இப்போ என் பேரை சொல்லி என் காலில் விழுந்து கும்பிடணும்.
ம் ம்
அப்பதான்
என்னது?
கால் காலில் விழுந்து கும்பிடு.
ஏங்க அதுக்குதான் நான் வந்துடுறேன். நான் காலைல போக வரேன்.
ஏய்
ஐயோ
அடிச்சா மண்டை டனார்னு அப்படி திறந்துக்கும்.
அர்ஜுன் கிருஷ்ண போகிறேன் அப்படித்தான்.
காலில் விழுந்து போ.
உன் பொண்ணாட்டி காலையில் நான் விடுறேன்.
பொம்பளை காலில் விழு. பொம்மை போயிரு மாமா.
ஓ தோ நான் ரெடியா இருக்கேன்.
நீ முகாத்துல முகாத்துல முகாத்துல. இவ நீ வரையா மாமா?
நான் ரெடியா இருக்கிறேன். உன் பேர் என்ன சொல்ற?
என் பேரு கோவிந்தம்மா.
ஆ கோ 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 கோ
கோழி இல்லை, கோவிந்தம்மா.
இருந்தாரு.
கோழி பிடிக்க போயிட்டாங்க அதுக்குள்ள.
கோவிந்தம்மாவா?
சிவப்பு சட்டை எங்க போய் வரா?
சரி கோவிந்தானா கோவிந்தம்மானா அந்த பகவான்.
நீங்க போய் வராண்டியம்மா. சரி நான் எவன போட்டா அவர் பிள்ளை எம்மா நேரம் ஆகுதா?
ஏய் ஏய் பகவான் பேர் வருது அதுல கோவிந்தம்மானு.
ஐயோ அவர் நல்லா அவ வா போலான்னு கூப்பிடுறாரு. மாமா
ஏய் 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 ஏய்
ஐயோ இழுத்து போறான்டாமா.
அதே பகவான் பேர் வருது அதுல கோவிந்தம்மானு.
அட யார் பேரா கத்தா? என் பேர் அது.
அப்படியா?
ஆமா.
ஏன் வேற யாரும் பேர் வச்சா?
ஏன் அந்த பேர் உனக்கு கஷ்டமா இருக்குதா?
ஒரு முனிமான் வையே, ரோஜா ராசாத்தி வையே.
அதெல்லாம் கிடையாது. சரி உனக்காக நீ கோவிந்தம்மா சொல்றது கூட கஷ்டப்படுற.
ஆ ஆ
ஏன்னா என் பேரை மாத்திக்கிறேன்.
ஆ ஆ
இதுக்கப்புறம் என்ன கண்ணம்மான்னு சொல்லி காலில் விழு.
கண்ணம்மா கண்ணு கண்ணா
கண்ணம்மா
கண்ணம்மா மீன் வாங்க போலாமா?
கண்ணம்மா யாரோ பேமன் பையா டேய்.
சீக்கிரம் தான் என்ன தாத்தா கிட்ட போயிடுவான்.
ஐயா கண்ணம்மா என்று சொல்லி
பட்டை ரெடியா சேர்ந்து
கண்ணம்மா என்று சொல்லி
வந்தாப்படியா?
ரெடி ஆயிரு நீ போ.
கண்ணம்மா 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 கண்ணம்மா
சீக்கிரம்டா. சீக்கிரம் காலில் விழு.
ஐயோ கண்ணம்மா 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 கண்ணம்மா
ஒரடியா வந்துட்டான்பா.
அம்மாளே
சேமந்தானா?
கண்ணம்மா கண்ணம்மா,
அந்த பொம்மையடி கணக்குக்கு எம்மால் ரோல் போடுறான்பா.
ஐயோ இருந்தாங்க சீக்கிரம் என்னை எழுப்புதே, மண்ணுக்குன்னு என்ன துண்டுற போது. ஐயோ ஆ ஆ அதே தான் மாமனை கூப்பிடு.
மாமா.
ஏந்திரு மாமா.
ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ
மாமா எழுந்துரு மாமா.
என்ன என்ன கடுங்கெல்லாம் சொர சொரன்னு இருக்குது உனக்கு?
கடை கூச்சமா இல்ல? கூச்சமா இல்ல? ஐயோ கூச்சமா இருக்குது.
அது
கடுங்கால் பூரா வெறும் முடியா இருக்குது, மயிலா இருக்குது.
காட்டுல இருக்க
மஞ்சள் மஞ்சள்லாம் பூச மாட்டீங்க நீ?
காட்டுல எல்லாம் பூசத்துருக்காரு.
அட என்ன ரொம்ப இருக்குது.
காட்டுல மஞ்சா எங்க போறது? நான்
கண்ணம்மா கண்ணம்மா, இது தூக்கண்டா தூக்கண்டி.
என்னைய வாட்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, அட கண்ணம்மா வந்த பையா.
என்ன என்ன மாமா?
ஏ, நம்ம மேல தாங்க தப்பு, நமக்கு புத்தியே இல்லை.
கால் வந்து மனுஷன் எது நினைச்சிட்டு பாய்ந்து ஓடுறான் பார்த்தா.
இல்லை இல்லை
இந்த தூக்கத்துல எனக்கு ஏங்க?
ஏங்க.
இல்லை இல்லை, இப்போ என் கண்ணுக்கு அவன் வந்தான், நான் இடம் பையா.
ஆ. ஏங்க, இந்த மிருண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயா.
ஓ மிரண்டவன் கண்ணுக்குடா பையா. டேய், மிரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய்.
ம்.
இப்போ அவன் இல்லை,
யாரு சொல்ல? நான் தான் உங்க மனுஷால தான் நிக்கிறேன் நான்.
இப்போ என் கண்ணுக்கு தெரியும் அவன் பாவன்.
அது என் பாவாடை தூக்கு, நீ பாவாடை பார்த்து மிரண்டு,
ஏங்க, அது இல்லைங்க, அவன் வந்துடுவான் வந்துடுவான் பயத்துல இருந்த பாரு.
அதே சிந்தனையா போடுது எனக்கு.
இந்த பாவாடை பார்த்து மிரண்டுக்கிற நீ.
அதான் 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 அதான்.
இப்போ என் காலில் விழுந்து கும்பிடு.
கண்ணம்மா உன் கும்பிட்டு அப்புறம் உள்ள போவோமா?
ஆமா. இப்போ இருக்க முடியாத நாராயணின்னு சொல்லி காலில் விழுந்து கும்பிடணும்.
ஆற ஆமா நாராயணி, அது நம்ம பகவான் பேர் தான் வருது.
நாராயணி. ஆமா, அது என் பேர், நீ அது வேணாமா?
அது வானா அது வானா. அப்புறம் என்ன எட்டி
அப்ப நான் உழுறேன் காலில்.
ஆ மாமா.
உழைப்பு மூஞ்சில
ஓகே, வேணாம், நான் உட்காந்துக்கிறேன்.
சரி, அப்ப கிருஷ்ணன்னு
அவன் கோவிந்தம்மா என்று சொல்ல.
கோவிந்தம்மா என்று சொல்லியே.
ஹலோ, என்னப்பா?
கோவிந்தம்மா கோவிந்தம்மா கோவிந்தம்மா
கோவிந்தா கோவிந்தா.
வீட்டாண்ட போய் குரல் கொடுத்து பாரு.
மாமா, இந்த உன் மேல ஏறி
அம்மாலையா
இந்த என்ன மீன்?
நிக்குதா மாமா? ஆசையா?
ஐயோ ஏறி ஏறி நில்லுது நில்லுது, என் மேலே ஏறி நில்லுது.
ஆ
நீ
சரி இரு, ஃபோன்
உக்காத்தா மாமா?
உட்காந்துக்கித உட்காந்துக்கித உட்காந்து நல்லா உட்காந்து.
ஆ வேணாம், நீயே ஒத்தனாடி இருக்கிற.
ஆ ஏன் அம்மா ஆசை இருந்தாக்கா என் மேலே.
ஆ சரி, காலைல விழுந்துட்டா.
ஆ ஆமாய்யா.
நான் எப்ப சொல்றேனோ அது ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகும், 20 நாள் ஆகும், ஒரு மாசம் கூட ஆகும்.
ம் அப்போ அது வரைக்கும் நான் என்ன பண்ணுறது?
நான் எப்ப சொல்றேனோ அப்பதான் நீ எழுந்துக்கணும்.
என்னடா பண்ணுவ?
ஆமா, அது வரைக்கும் காலில் விழு.
ஐயோ ஐயோ அம்மா அசவதிரா
நான் மாமா எழுந்துருன்னு சொன்னாதான் நீ எழுந்துக்கணும்.
அடியந்தாங்க.
ஆ.
முன்னாடி உனக்கு பாதம் அம்மா மகளங்குது.
பாதத்தை பாப்பாங்க. ஐயா ஐயா ஐயா.
அப்படியா?
அப்படியே பாத்துனே இரு மாமா.
சரி சரி சரி. அப்புறம் எப்போ எழுப்புற?
மாமாவா?
ஆ ஆ.
ஆசையாக இருக்கிறல.
ஐயோ ஐயோ.
ஆமா, இந்தா, நீ எழுந்து பொறுமையாக எழுந்துக்க.
ஐயோ, ஆ.
எழுந்து மாமா.
ஆமாங்க.
எழுந்து மாமா. கிட்ட கிட்ட வா மாமா.
ஆ, முத்தம்.
ஐயோ.
ஐயா, ஈனமில்லையா,
ஐயா, உனக்கு மானம் இல்லையா?